Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது சைல்டு டெவலப்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வி முறை, அதாவது குழந்தை மேம்பாடு மற்றும் கல்வி முறையை இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வினா வங்கி கொஷின் பேங்காக நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா டெட்டுக்கான பேப்பர் 1 பேப்பர் 2க்கான நிறையா வீடியோ போட்டோம். அந்த பிடிஎஃப் ஏதாவது வேணும் அப்படின்னீங்கன்னா ஓகேங்களா, என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் 97 89 51 92 66 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா, பிடிஎஃப் எப்படி வாங்கணுங்கிற வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிஸ் பண்ணாத இந்த வீடியோவை பாருங்கள். பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் 30 கொஷின் இந்த சைல்டு டெவலப்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கொஷின் கேட்குறதா இருக்குது. வாங்க நம்ம வீடியோவுக்கு போவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஷின் நம்பர் 1, கொஷின் நம்பர் 1 பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர். வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர். வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் பினோ சைமன். யாரு? பினோ சைமன். அடுத்து 2, வழிகாட்டுதலின் நோக்கங்களை எடுத்துரைத்தவர். வழிகாட்டுதலின் நோக்கங்களை எடுத்துரைத்தவர் Anderson. Answer B Anderson. Answer B Anderson. Question number 3, வகுப்பில் மாணவர்களின் நடத்தைகளை அறிந்து கொள்ள நம்பகமான முறை. வகுப்பில் மாணவர்களின் நடத்தைகளை அறிந்து கொள்ள நம்பகமான முறை உற்றுநோக்கல் முறை. ஆன்சர் சி உற்றுநோக்கல் முறை. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 4, மரபு நிலையில் முழு ஒற்றுமையுள்ளவர்கள். மரபு நிலையில் முழு ஒற்றுமை உள்ளவர்கள். மரபு நிலையில் முழு ஒற்றுமை உள்ளவர்கள் அப்படின்னா ஒரு கரு இரட்டையர். ஒரு கரு இரட்டையர். ஒரு கரு இரட்டையர். கொஸ்டின் நம்பர் 5, பேட்டி முறையில் அளவிடுவது ஒருவரது. பேட்டி முறையில் அளவெடுப்பது ஒருவரது உடைய ஆளுமை. ஆன்சர் பி ஆளுமை. பேட்டி முறை அளவிடுவது ஒருவரதுடைய ஆளுமை. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் தரும். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் தரும் என்று கூறியவர் திருவள்ளுவர். யாரு? திருவள்ளுவர். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் தரும் என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 7. கொஸ்டின் நம்பர் 7, சைக்காலஜி. சைக்காலஜி எனும் சொல் எந்த மொழி சொல்? சைக்காலஜி எனும் சொல் எந்த மொழி சொல்லு அப்படின்னா கிரேக்க மொழி சொல்லு. எட்டாவது கொஸ்டின், குழந்தைகளுக்கான கற்கும் உரிமை. குழந்தைகளுக்கான கற்கும் உரிமையை ஐநா சபை எப்பொழுது பிரகடனப்படுத்தப்படுது?
குழந்தைகளுக்கான கற்கும் உரிமையை ஐநா சபை எப்பொழுது பிரகடனப்படுத்தியது அப்படின்னா 1959 நவம்பர் 20. அப்போ குழந்தைகளுக்கான கற்கும் உரிமையை ஐநா எப்பொழுது பிரகடனப்படுத்தப்பட்டது? 1959 நவம்பர் 20. பாருங்க, கால வயது 8, மன வயது 7 எனில் நுண்ணறிவு ஈவு, நுண்ணறிவு ஈவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87.5, 87.5. கொஸ்டின் நம்பர் 10, கற்றலின் குறைபாடு உடைய குழந்தைகள் எத்திறனில் குறைந்து காணப்படுவர்? கற்றலில் குறைபாடு உடைய குழந்தைகள் எத்திறனில், எத்திறனில் குறைந்து காணப்படுவர் அப்படின்னா படித்தல், படித்தல். கற்றலின் குறைபாடு உடைய குழந்தைகள் எத்திறனில் குறைந்து காணப்படுவர்னா படித்தல். கற்பதலின் முதல் படிநிலை, கற்பதலின் முதல் படிநிலை திட்டமிடுதல். ஆன்சர் பி திட்டமிடுதல். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வியின் அடிப்படை நோக்கம், கல்வியின் அடிப்படை நோக்கம் முழுமையான ஆளுமை. ஆன்சர் டி முழுமையான ஆளுமை. முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது, முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது ஒற்றை காரணி கோட்பாடு, ஒற்றை காரணி கோட்பாடு. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 14. கொஸ்டின் நம்பர் 14, ஒரு நரி திராட்சை பழங்களை அடையாத போது சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று கூறுவது எத்தகைய தற்காப்பு நடத்தை? எத்தகைய தற்காப்பு நடத்தை அப்படின்னா காரணம் காட்டல். ஆன்சர் சி காரணம் காட்டல். 15, ஒரு குழந்தை தான் கண்கூடாக பார்த்து சிந்தித்து செயல்படும் நிலை அறிவு வளர்ச்சிக்கு திறனாகும் என பியோஜோ குறிப்பிடுகின்றார். இது அறிவு வளர்ச்சியின் எத்தனையாவது நிலை? இது அறிவு வளர்ச்சியின் எத்தனையாவது நிலை அப்படின்னா மூன்றாம் நிலை. எந்த நிலை? மூன்றாம் நிலை. கொஸ்டின் நம்பர் 16, ஏன் எதற்கு எப்படி, ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்விகள் எந்த பருவத்தில் ஏற்படுகிறது? ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்விகள் எந்த பருவத்தில் ஏற்படுகிறதுனா குளவி பருவம், குளவி பருவம். ஆன்சர் ஏ குளவி பருவம். 17, எரியும் விளக்கே மற்றொரு விளக்கை எரிய உதவும், எரியும் விளக்கே மற்றொரு விளக்கை எரிய உதவும் என்றவர் அப்படின்னா தாகூர். யாரு? ரவீந்திரநாத் தாகூர். எரியும் விளக்கே மற்றொரு விளக்கை எரிய உதவும் என்றவர் தாகூர்.
அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 18. கொஸ்டின் நம்பர் 18, தேசிய கலைத்திட்டம், தேசிய கலைத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. தேசிய கலைத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2005. அடுத்து 19, பிறப்பு முதல் இறப்பு வரை தொடர்ந்து நடைபெறுவது. பிறப்பு முதல் இறப்பு வரை தொடர்ந்து நடைபெறுவது கற்றல். ஆன்சர் பி கற்றல். உடன்பாடு தற்கருப்பு. உடன்பாடு தற்கருத்து. உடன்பாடு தற்கருத்து அப்படின்னா அன்பு. ஒரு செயலை செய்யும்போது கற்றுக்கொண்ட திறமை மற்றொரு செயலை செய்வதின் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் அது பயிற்சி மாற்றம். அது பயிற்சி மாற்றம். ஒரு செயலை செய்யும்போது கற்றுக்கொண்ட திறமை மற்றொரு செயலை செய்வதின் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் அது பயிற்சி மாற்றம். 22, எதிர்கால சமுதாயத்தை திறம்பட உருவாக்குபவை. பாருங்க, எதிர்கால சமுதாயத்தை திறம்பட உருவாக்குபவை வகுப்பறை. ஆன்சர் டி வகுப்பறை. கொஸ்டின் நம்பர் 23. கொஸ்டின் நம்பர் 23 பாருங்க. கற்கும் பொருளை பற்றி, கற்கும் பொருளை பற்றி நினைவு கூறுதலுக்கு பெரிதும் பயன்படுவது. கற்கும் பொருளை பற்றி நினைவு கூறுதலுக்கு பெரிதும் பயன்படுவது சுருக்கு குறிப்பு. சுருக்க குறிப்பு. சுருக்க குறிப்பு. அடுத்து பாருங்க, பொறுத்துக. அதாவது பார்த்தீங்கன்னா பரிசோதனை முறையை சொன்னது யாருன்னா ஹாலாக். யார் சொன்னாங்க? ஹாலாக்குங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. மனித வளர்ச்சியின் சூழ்நிலை மிகவும் முக்கியமான காரணி என்றவர் பார்த்தீங்கன்னா யார் சொன்னார்னா வாட்சன். யார் சொன்னாங்க? வாட்சன் சொல்லியிருக்காரு. அப்போ பி சி. அடுத்தது ஒத்த இயல்பு ஒத்த இயல்புகளை உருவாக்கும். ஒத்த இயல்பு ஒத்த இயல்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜான் கிரிகர் மெண்டல். அப்போ டி. அப்போ டி. அடுத்தது பாருங்க, நுண்ணறிவு ஈவு சொன்னது பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு ஈவு அப்படின்னு சொன்னது லிப்டன். அப்போ ஏ. அப்போ answer B comma C comma D comma A. பாருங்க, B comma C comma D comma A. Answer A. 25, ஒரு குழந்தை தனது தேவையான பூர்த்தி செய்து கொள்ள அது வெளிப்படுத்தும் மன உணர்வு. ஒரு குழந்தை தனது தேவையை பூர்த்தி செய்து கொள்ள அது வெளிப்படுத்தும் மன உணர்வு அழுகை. அது ஏற்படுத்தும் மன உணர்வு அழுகை. இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியை வலுவினை அளிப்பது. இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியை வலுவினையும் அளிப்பது ஊக்குவிப்பு. ஆன்சர் டி ஊக்குவிப்பு.
அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 27. கொஸ்டின் நம்பர் 27, இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியை வலுவினைக்கும் அளிப்பது ஊக்குவிப்பு. ஊக்குவிப்பு. அடுத்து பாருங்க, மன போராட்டங்களின் வகைகள். மன போராட்டங்களின் வகைகள் 3. மன போராட்டங்களின் வகைகள் 3. பிறவியிலேயே தோன்றும் மன எழுச்சி. பிறவியிலேயே தோன்றும் மனவெழுச்சி அச்சம். மாணவரின் சமூக பண்பு வளர்ச்சிக்கு உதவுவது. மாணவர்களின் சமூக பண்பு வளர்ச்சிக்கு உதவுவது ஆசிரியர், பெற்றோர், ஒப்பார். இவை அனைத்தும். 3 பேருமே, ஆசிரியரும் வேணும், பெற்றோரும் வேணும், பிறர் ஒப்பாரும் வேணும். ஓகேங்களா? டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். 30, ஒரு குதிரையை நீர்நிலைக்கருகே கொண்டு சென்றாலும் நம்மால் அக்குதிரை நீரை பருக வலுக்கட்டாயம் செய்ய இயலாது. இந்த கூற்று குறிப்பிடும் கற்றல் விதி ஆயுத விதி. என்ன விதி? ஆயுத்த விதி. ஒரு குதிரையை நீர்நிலைக்கு அருகே கொண்டு சென்றாலும் நம்மால் அக்குதிரையை நீரை பருக வலுக்கட்டாயம் செய்ய இயலாது. இந்த கூற்று குறிப்பிடும் கற்றல் விதி ஆயுத் விதி. எந்த விதி? ஆயுத் விதி. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட்டிலிருந்து 30 வினா விடை வீடியோவை பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் இங்கிலீஷ் வீடியோ போடுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கிலீஷு ஆசிரியரை வர சொல்லியிருக்கேன். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவரே இங்கிலீஷ் வீடியோ உங்களுக்கு போட்டு கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.